சஞ்சனா ஸ்ரீ. ரெண்டு பேர் வாங்க, ரெண்டு பேர் வாங்க, வாங்க. வாங்க வாங்க. லக்ஷணா ஸ்ரீ, சஞ்சனா ஸ்ரீ ரெண்டு பேர் வாங்க. நன்றிம்மா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜே உதயகுமரன். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வடசிறுவள்ளூர் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். எங்கள் சாரை பற்றி நான் பேச வந்துக்கிறேன். எங்கள் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேக்ஸு சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மேக்ஸு பிடிக்கிற காரணம்னா எங்கள் சார் பிடிச்சிருக்குது. அதனால தான் எனக்கு மேக்ஸு பிடிச்சிருக்கு. எங்கள் சார் எதனால் பிடிச்சதுன்னா, அவர் கிளாஸுக்கு வரும்போதே நிறைய கதைகள் சொல்லி பாடம் நடத்துவார். கதைகள்னால் பாடம் சம்மந்தப்பட்டமாக கதையை சொல்லுவார். எங்களுக்காக அவர் லேபு, பார்க்கு, பிளானிட்டோரியம் அது எல்லாத்தையும் காமிச்சார். அவர் கூட நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுவோம். அவரும் எங்கள் கூட ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுவார். சார் மாதிரியே நடந்துக்க மாட்டார், ஃப்ரெண்ட்லியாக தான் நடப்பார். மூங்கில் குச்சிகளாக இருந்த எங்கள் எல்லாரையும் ஒரு அழகான புல்லாங்குழலாக மாற்றிருக்கிறாரு. அவருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.